யூடியூப் விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதில் அமிர்த கரைசல் தயாரிக்கிறதை பற்றி பார்க்கலாம். வயல் எவ்வளோ கெட்டிருந்தாலும் சரி, நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறுறப்போ முதல்ல பயன்படுத்த வேண்டியது வந்து அமிர்த கரைசல் தான். இந்த அமிர்த கரைசல் வந்து நம்ம எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ அந்தளவுக்கு வயல் நல்லா வளமாகும் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் ஐயா சொல்லிக்கிறாரு. இப்போ இந்த அமிர்த கரைசல் தயாரிக்க என்னென்ன வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 200 லிட்டர் பேரல் ஒன்று, அடுத்தது நாட்டு மாட்டு கோமியம் ஒரு 20 லிட்டர், அதோட கூட பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை 1 கிலோ அல்லது உருண்டை வெல்லம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி. கருப்பட்டியெல்லாம் விலை அதிகமாக கூடுதலாக இருக்கும், கிலோ 200 ரூபா ரேஞ்சுக்கு இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை, இயற்கை சர்க்கரை எங்கேயாவது நம்ம நண்பர்கள் நிறைய விற்பாங்க, பார்த்துருப்பீங்க. சாலையோரங்களில் நிறைய போர்டு வச்சு விற்பாங்க. அது நல்லா தான் தயாரிக்கிறாங்களான்னு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடைகளில் வந்து மிக கருப்பாகி ஒரு மாதிரி பாவு மாதிரி ஆன சர்க்கரையெல்லாம் கிடைக்கும். சர்க்கரை மண்டிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரி சர்க்கரை கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம், அது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம், ஒரு நாள் நைட்டு போட்ட சாணம், இதையெல்லாம் கலந்து வைக்கணும். இப்போ இந்த சர்க்கரை எதுக்காக பயன்படுத்துகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மாட்டு கோமியத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் வந்து நாம் இந்த மாதிரி கரைச்சி வைக்கல அதுக்கு உணவு வந்து இதுதான். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நாட்டு மாடுகளில் 33 கோடி தேவர்கள் வாழ்வதாக சொல்லி கும்பிடுவாங்க. மாட்டினுடைய பின்பகுதியை தான் கும்பிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாட்டு மாட்டினுடைய குடல்களில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி இப்போ பின்காலங்களில் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த 300 கோடி நுண்ணுயிர்களை வந்து நம்ம வயலிடுறப்போ நம்ம வயலுக்கு என்னென்ன சத்துக்கள் வேணுமோ, நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், எல்லா சத்துக்களையும் கிடைக்கிற அளவுக்கு அதுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் வந்து இதில் இருக்குது. நண்பர்களே, நம்ம ஏற்கனவே வந்து ரசாயன உரத்தை பயன்படுத்தி நிலம் வந்து ஒரு மாதிரி இறுகி போய் கெட்டி தன்மையாக இருக்கும். நாம் இந்த சாணம், மூத்திரம், வெல்லம் இந்த மூணை கலந்து அமிர்த கரைசலாக வயலுக்கு பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய கரிமப் பொருட்கள் மற்ற நியூட்ரிஷன் எல்லாத்தையும் வந்து தாவரங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு எளிமையாக மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி எடுத்து இயற்கையாக மாறுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா தாவரம் வந்து நல்லா வளரும். அதே நேரத்தில் நம்மளுடைய மண்ணும் வந்து புலவளப்பாகும். ரெண்டாவது வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறப்ப வந்து தாவரங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பெருசாகாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வளரும். ரெண்டாவது வந்து நாம் ரசாயன உரங்களை பயன்படுத்தி பயிர் வளர்க்குறப்ப பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் நிறையா இருக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பயிரில். ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், பயிர் வளராது, அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்த மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நாம் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கக்கூடிய ரசாயன உரங்களுடைய தாக்குதல் வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் வயலில் வந்து புழுதிக்காட்டில் நடந்தீங்கன்னா வெறுங்காலில் நடந்து பாருங்கள், அப்படியே கல் குத்துற மாதிரி இருக்கும், முள் மேலே நடக்கிற மாதிரி இருக்குது அந்த புழுதிக்காடு. அந்த அளவுக்கு நாம் வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்தியிருக்கிறோம்னு அர்த்தம். ஆனால் இதே வந்து ஜீவாமிர்தம் பயன்படுத்தி, அமிர்த கரைசல் பயன்படுத்தி, பஞ்சகவ்யா பயன்படுத்தி, மற்ற மீன் அமிலம் இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி வயல் வந்து இயற்கை நிலமாக மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் புழுதிக்காட்டில் நடந்தீங்கன்னா பொது பொதுன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 6 மாதம் காலமாக அது எடுத்துக்கும். எனக்கு அதை விட வேகமாக முன்னாலேயே வந்து இயற்கை நிலமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் வந்து அமிர்த கரைசல் பயன்படுத்துங்க ஃபஸ்ட்டு. ஜீவாமிர்தத்துக்கு வந்து பாசிப்பயிறு, உளுந்தம்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இருவித்திலை தாவரம் பயன்படுத்துவோம். அந்த பயிர்களுக்கு பதிலாக அதோட கூட வந்து வரப்பு மண், வளமான மண் எடுத்து பயன்படுத்துவோம். நம்ம வயல் தான் ஏற்கனவே வளமிழந்து கிடக்குது, எங்கே போய் வளமான மண் எடுக்கிறது? அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் பண்ண வேண்டியது பலதானிய விதை செஞ்சு ஒரு 2 வாட்டி பலதானிய விதை பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா அமிர்த கரைசல் பயன்படுத்தலாம். கூடவே வந்து வேஸ்ட் டீகம்போசர் பயன்படுத்தலாம். அந்த வேஸ்ட் டீகம்போசர் எப்படி பயன்படுத்துங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ தயார் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அடுத்த வீடியோவில் அதை தெளிவாக காட்டுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு அமிர்த கரைசல் பயன்படுத்தலாம். இந்த அமிர்த கரைசல் வந்து இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு தயார் பண்ணி வச்சோம்னா நாளை காலையில் 8 மணிக்கு ரெடி ஆயிரும். 24 மணி நேரத்தில் அமிர்த கரைசல் தயார். நீங்கள் அப்படியே கால்வாய்க்கு ஒரு ஏக்கராவுக்கு வந்து 200 லிட்டரு விட்டிங்கன்னா போதும். 2 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம், 3 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம். உங்கள்கிட்ட நாட்டு மாடு இருக்குது அப்படின்னா கிடைக்கக்கூடிய இதை பூரா பயன்படுத்தலாம். ஒரு நாட்டு மாடு இருந்தால் 30 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். தினசரி ஒரு ஏக்கர் கொடுத்தா கூட 30 நாளைக்கு 30 ஏக்கர் அப்படியே ஒரு ரவுண்டு வரும். மாதத்துக்கு ஒரு வாட்டி அமிர்த கரைசல் கொடுத்தா போதும். ஜீவாமிர்தம் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வளமிழந்த மண்ணை வளமாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடியது அமிர்த கரைசல். இது எல்லாமே வந்து நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக நாட்டு மாடு வேணும். ஹெச்எஃப்லேயும் பண்ணலாம், ஹெச்எஃப் சிந்து இந்த மாதிரி மாடுகள்லையும் பண்ணலாம். ஆனால் அதில் நுண்ணுயிர்கள் வந்து இதில் 300 கோடி இருக்குதுன்னா அதில் வெறும் 300 நுண்ணுயிர்கள் தான் இருக்குதா சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதனால் நாட்டு மாட்டை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நண்பர்களே, இப்போ சாணத்தை 20 கிலோவையும் கரைச்சிட்டோம். நண்பர்களே, நம்ம நாட்டு சக்கரை நம்ம நண்பர்கிட்ட இருந்து இயற்கை முறையில் விளைஞ்ச கரும்புலேருந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சக்கரை வாங்கி வச்சிருக்குன்னு சொன்னோம். அதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் நாய்கள், பூனை, மற்ற விலங்குகள்லாம் இருக்குது. அதை ஏதாவது சாப்பிட்ரு அப்படிங்கிறதுக்காக இங்கே கொண்டாந்து பாதுகாப்பாக வச்சுருக்கேன். நண்பர்களே, சர்க்கரை பாதுகாப்பாக நான் கீழே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், சர்க்கரை உள்ளே இருக்குது, நாட்டு சர்க்கரை.
இந்த டப்பாவில் ஒரு டப்பா எடுத்தோம் அப்படின்னா 1 கிலோ நான் வெயிட் போட்டு பார்த்துட்டேன். இது வந்து மீன் அமிலம் என் நண்பர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன். நெல் வயலுக்கு பயன்படுத்தலாம்னு வச்சுருக்கேன். பயங்கரமான வாசனையாக இருக்குது. வேறு ஏதாவது நாய்க்கு இது பூந்துருங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து கீழே கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பள்ளத்தில் வச்சுருக்கேன். பாருங்கள், கோமியத்தை வெல்லம் எல்லாத்தையும் கலந்து ஒன்றா சேர்த்தி வச்சு அடுத்து இந்த பேரலை நிறைக்க வேணாம். நண்பர்களே, இப்போ வந்து பேரல் ஃபுல்லாக நிறைச்சாச்சு தண்ணியை. இதில் நாட்டு மாட்டு கோமியம் 20 லிட்டர், சாணம் ஒரு நாள் இரவு போட்டது 20 கிலோ தேரும், ஒரு நாள் ஃபுல்லாக போட்டது. சர்க்கரை, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, அல்லது கருப்பட்டி அல்லது வெல்லம், இந்த மூணுலாவது ஏதோ ஒரு இனிப்பு சுவை. பழங்கள் கிடைச்சா கூட ஒரு கிலோங்கிறத 2 பழங்கள் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம், பப்பாளி, இந்த மாதிரி இனிப்பு சுவையுடைய பழங்கள், சப்போட்டா, அந்த மாதிரி பழங்கள் கிடைச்சா கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது சர்க்கரை போட்டிங்கன்னா 1 கிலோ போடணும். சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் போட்டிங்கன்னா 1 கிலோ போட்டால் போதும். பழங்கள் சேர்த்திங்கன்னா, இனிப்பு சுவையுள்ள பழங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், தேனி வந்துருச்சு பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? நம்ம கலக்கத்தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தேன் பூச்சி வந்து பறக்குது, தெரியுதுங்களா? சர்க்கரையினுடைய வாசத்துக்கு வருது. அதே மாதிரி ஈக்கள் வரும், எறும்புகள் வரும், வேறு ஏதாவது பூச்சிகள் கூட ஏறி உள்ளே விழுந்துடும். அதுக்காக இதை கட்டி மூடி வைக்கணும். ரெண்டாவது வந்து இந்த அமிர்த கரைசல் தயாரிக்கக்கூடிய பேரலை வந்து நிழலான இடத்துல தான் வைக்கணும். பாருங்கள், நான் வாழை மரத்தடி தான் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் வெயில் வரத்துக்கு இந்த இடத்துல வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த ஒரு இடத்துல வச்சுருக்கேன். நான் இது மாதிரி 3 பேரல் தயார் பண்ணுறேன் இன்றைக்கி. பாருங்கள், அங்கே ஒரு பேரல் வச்சுருக்கேன். கீழே பாதி வயலில் கீழே அங்கே ஒரு பேரல் தூரமாக வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? அந்த கடைசியில் ஒரு பேரல் வச்சுருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து தென்னை மட்டை வச்சு மூடி வச்சுருவேன் நிழலுக்கு. எதுக்காக 3 பேரல் வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே இந்த வயலில் வந்து நாற்று நடவு நட்டதிலிருந்து உயிர் உரங்கள் அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியம், சூடோமோனஸ், விரிடி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதனால் வந்து ஓரளவுக்கு நிலத்துல இருந்த உப்புக்களுடைய தன்மை குறைஞ்சிருக்கும். அந்த உயிர் உரங்கள் எப்படி தயார் பண்ணுறது, அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து இந்த அமிர்த கரைசல் விட வேண்டியது தான். நான் ஏன் உடனடியாக இது அமிர்த கரைசலுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பெரியப்பாட்டிருந்து வந்த உடனே ஒரு 8 மாதம் ஒரு கரும்பு வச்சுருந்த நேரத்தில் ஏற்கனவே ஒரு ஏக்கரா கரும்பு இருக்கதா சொல்லியிருந்தேன். அந்த ஒரு ஏக்கர் தான் இது நெல் நடவு பண்ணிக்கூடியது வந்து இப்போ அந்த ஒரு ஏக்கர் தான். அந்த 8 மாதம் நான் எந்த ஒரு ரசாயன உரத்தையும் பயன்படுத்தலை. வெறுமனே தான் வெறும் தண்ணி மட்டும் பாய்ச்சிட்டு இருந்தேன். கரும்பு அறுவடை முடிஞ்சோடனே அதுலேருந்து சருகு புல் பூடு எல்லாத்தையும் சேரளவு அடிச்சினேன். அதுக்குண்டான வீடியோ வந்து முன்ன போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி பண்ணை கழிவுகளை வந்து பயனுள்ளதாக மாற்றிக்கிறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். அது மாதிரி சருகு இதையெல்லாம் வந்து மடித்து சேத்துல வடித்தாச்சு. அப்படியே மேலே வந்து நான் வந்து நெல் பயிரை நடவு பண்ணிட்டேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் சொந்த வயலாக இருந்தால் நம்ம எதை வேணாலும் பண்ணலாம். இது என் பெரியப்பாருடைய வயல், குத்தகைக்கு தான் பயன்படுத்துகிறோம். அதனால் வந்து நாம் தொடர்ந்து போயிட்டே இருக்கணும், நிற்காம போகணும். உங்கள் சொந்த வயலாக இருந்தால் நீங்கள் முதல்ல பலதானிய விதைப்புகள் வந்து 2 தடவை பண்ணி அதை மடக்கி உழுதி பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதில் ஒரு 4 மாதம் 5 மாதம் போயிடும். அதனால் வந்து நான் அந்த வேலையை செய்யலை. நேரடியாக நான் வந்து உள்ள விவசாயத்துக்குள்ளே வந்துட்டேன். இப்போ வந்து இந்த வயலுக்கு உயிர் உரங்கள் கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து amirtha karaisal பயன்படுத்துகிறோம். மீனமில்லை வந்து போட்டு வச்சுருக்கோம். நான் அன்றைக்கே காட்டினேன் உங்களுக்கு, கீழே இருக்குது காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போது கலக்கியாச்சு. ஒரு 40-50 முறை இடப்புறமும் வலப்புறமாக கலக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கொசு வலை அல்லது கோணிப்பை லேசானது போட்டு நல்லா கட்டி வைக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு நாள்லேயே ஈக்கள் கொசுக்கள் இதெல்லாம் முட்டை விட்டுது அப்படின்னா இது வந்து புழுவாக மாறிடும். இதை வந்து 7 நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம் அமிர்த கரைசலை. நம்ம வந்து டெய்லியும் கொஞ்சம் தான் விட போகிறோம். ஏன்னா 3 இடத்துல வச்சுருக்கிறோம். இங்கே அந்த இடத்துல அந்த கடைசியில் ஒன்று 3 பேரில் வச்சுருக்கோம். அதனால் வந்து அதை ஒரே மட்டும் பயன்படுத்த மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயன்படுத்துவோம். அப்போ 7 நாளைக்கு இவ்வளோ பயன்படுத்திக்கலாம் நம்ம. நீங்கள் எப்போ பயன்படுத்தினாலும் சரி, தயாரிச்சதுலேருந்து 7 நாள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு கொசுவலை அல்லது கித்தான் பை போட்டு நல்லா கட்டணும். நண்பர்களே, நாம் தயார் பண்ண amirtha karaisal வந்து இப்போ காலையில் எல்லாத்தையும் கலக்கி வச்சு 50 முறை இடப்பக்கமாகவும் 50 முறை வலப்பக்கமாகவும் சுற்றி வச்சுட்டோம். இனி சாயந்தரம் ஒரு வாட்டி இதே மாதிரி 50 முறை இடப்பக்கமாகவும் 50 முறை வலப்பக்கமாகவும் சுற்றி கட்டி வச்சிடணும். நாளை காலையில் amirtha karaisal தயாராகிரும். 8 மணிக்கு பாசன நீரை விடலாம். இதை வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் 300 மில்லியிலிருந்து 500 ml வரைக்கும் கலந்து பயிர்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு 2-3 நாளில் அதனுடைய பலன் வந்து நமக்கு இது காட்டும். amirtha karaisal நம்ம பயன்படுத்தினோம்னா நம்மளுடைய பயிரும் நிலமும் சீக்கிரமாக வளமாகும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே.